Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள வருகின்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருதுங்க. நல்ல பாட்டுங்க, ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய பாட்டு. அத்தனை பழமும் சொத்தைகள் தானே ஆண்டவன் படைப்பினிலே, அத்தி பழத்தை குற்றம் கூற யாருக்கும் வெட்கமில்லை, மூடர்களே பிறர் குற்றத்தை மறந்த முதுகை பாருங்கள், முதுகினில் இருக்கு ஆயிரம் அழுக்கு அதனை கழுவுங்கள். உண்மைதான், ஒவ்வொருத்தரோட முதுகுல மூட்டை கணக்குல அழுக்கை சுமந்து கொண்டு அடுத்தவங்க முதுகை பார்த்து என்னப்பா இது உங்க முதுகுல எக்கச்சக்கமா அழுக்கு இருக்குதே. ஆனால் அடுத்தவங்க முதுகுல இருக்கிற அழுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியுற மாதிரி நம்ம முதுகுல இருக்கிற அழுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்படி ஒரு மூட்டை கணக்கான அழுக்கை முதுகில் சுமந்து கொண்டு அடுத்தவங்களை பார்த்து குறை சொல்லுகிற விஷயத்தை பத்தி தான் பாருங்க இந்த காணொலிகள் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போய் பனையூர் பண்ணையார் டிவிகே கட்சி தலைவரான வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் நேற்றைக்கு முன்தினம் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தை குறித்து நேற்றைக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. நேற்றைக்கு வெளியிட்ட காணொலியில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அந்த ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக இன்னொரு காணொலி பதிவிடப்படும் என்று. அந்த காணொலி தான் இந்த காணொலி. ஏனென்றால் ஒரு காணொலியில் அடங்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் அது. ஆர்ப்பாட்டம் நீதி வேண்டி ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்த வந்த அந்த இடத்துல வாரிசு நடிகர் கட்சியை சேர்ந்தவங்க செய்த ஆர்ப்பாட்டமே ரொம்ப பெருசு. முதலும் கோணல் முற்றும் கோணல். அதற்கு முன் உதாரணமே பாருங்க, பேஸாக இருப்பதே டிவிகே கட்சி தலைவர் தான். தலைவன் எவ்வழியோ தொண்டர்கள் அவ்வழி. அந்த ஆர்ப்பாட்டத்தோட கான்செப்டே சாரி வேண்டாம் நீதி வேண்டும். கையில போர்டு வச்சுக்கினே, ஆனா பாருங்க அவர் ஆரம்பத்திலேயே சாரி தான் கேட்கிறாரு.
அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க, தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க.
திராவிட மாடல் அரசை இனிமே சாரிமா மாடல் அரசு வச்சுக்கங்கன்றார் இல்லைங்களா?
மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா. இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு.
பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்கிட்ட முதல்வர் சாரின்னு கேட்கறதே தேச துரோக குற்றமா? ஆமாப்பா, தேச துரோக குற்றம் தான். என்ன இது? குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அதுவும் உடனுக்குடனா, தப்பாச்சி எடுக்கக்கூடாது. பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல பாருங்க, பார்த்து கத்துக்கங்க முன்னுதாரணமா. குற்றம் இழைத்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவே அவங்களை பாதுகாக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர்களுக்காகவே குற்றம் செய்த கொடூர குற்றவாளிகள் ரேபிஸ்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களுக்கு ஆதரவாக தேசிய கொடியை கையில வச்சுக்கின்னு ஊர்வலம் போவோம், பேரணி போவோம். அதையெல்லாம் பார்த்து கத்துக்குங்க. அதை விட்டு விட்டு குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக தண்டனை வாங்கி தரீங்களா? தப்பாச்சே, தப்பு தானே. அந்த தப்புக்காகவாது பாருங்க தமிழக அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணித்தானே ஆகணும் வாரிசு நடிகர் தலைமையில. ஒரு பக்கம் இந்த மாதிரி நடவடிக்கை, இன்னொரு பக்கம் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு சம்பந்தமாக என்னது உடனுக்குடன் சீக்கிரமா இவ்வளவு சீக்கிரத்துல தண்டனை வாங்கி தரீங்களே, இதுவும் மாபெரும் குற்றம் அப்படின்ற ஒரு பட்டியல போய் சேரும். இதுக்கும் உதாரணம் பிஸ்கெட் செப்பி கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தை எடுத்துக்கோங்க. பிரிட்ஜி பூஷன் பெண்களுக்கு எதிராக அவர் எவ்வளவு அநியாய அக்கிரமம் பண்ணாரு, மல்யுத்த வீராங்கனைகளுக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்தாரு. மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நடந்த அந்த கொடுமையை எதிர்த்து நாள் கணக்குல, வார கணக்குல, மாச கணக்குல நம்ம நாட்டோட தலைநகரத்துல போராடினாங்க. நீதி கேட்டு எங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் சொல்லுங்கன்ட்டு எவ்வளவு நாட்கணக்குல போராடினாங்க. ஆனா அவங்களுக்கு நம்ம நீதி கொடுத்தோமா? மாறாக பாருங்க, லத்தி சார்ஜ் தான் கொடுத்தோம். குறைந்தபட்சமாவது அந்த பெண்களின் போராட்டத்துக்கு மரியாதை கொடுத்து ஆளுகின்ற அரசு, ஏங்க நாங்க என்னன்னு பாக்குறோங்க, நீங்க சொல்ற புகாரை நாங்க வாங்கிக்கிறோம், அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்லைங்களே. அதற்கு மாறாக அந்த போராட்டத்தை காவல்துறை அதிகாரிகளை வைத்து கலைத்து விட்டு, பிரிட்ஜி பூஷன் உத்தமமானவர், நல்லவர், நீங்க ஏங்க தலை குனிஞ்சு நடக்கிறீங்க? தலை நிமிர்ந்து நடங்க, பிரச்சனையே கிடையாது. இந்த வழக்குல இருந்து உங்களை விடுவிக்கிறோம், நீங்க ஃப்ரீன்னு சொல்லி இப்பதான் சில தினங்களுக்கு முன்பாக இந்த வழக்குல இருந்து பிரிட்ஜி பூஷனை ரிலீஸ் பண்றாங்க. ஏன் ரிலீஸ் பண்றாங்க? ஆமாங்க, மல்யுத்த வீராங்கனைகள் சொல்வதை போல நான் நடந்துக்கினேன், நான் இல்லைன்னு சொல்ல, நான் நடந்து நான் அந்த மாதிரி தான் பண்ண நானு. ஆனா பாருங்க, அது எல்லாமே நான் அப்பா ஸ்தானத்துல இருந்து பண்ண நானு. நாங்க சொல்லலங்க, கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம பிரிட்ஜி பூஷன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுங்க. அந்த பெண்கள் மல்யுத்த வீராங்கனைகள் சொல்வதை போல நான் உண்மையில் அவர்களிடம் அப்படி நடந்து கொண்டேன். ஆனா பாருங்க, அப்பா வயசுல இருந்து அப்பா மாதிரி நடந்த நானு, அவங்க தப்பாவே எடுத்துக்கினாங்கன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது. ஒட்டு மொத்தமா நாடே அதிர்ந்து போகக்கூடிய வகையில் நடந்த அந்த சம்பவத்துல ஏதாவது ஒரு நடவடிக்கை, கொஞ்சோண்டு ஒரு நடவடிக்கை அட்லீஸ்ட் பா, நீங்க விசாரணை முடிய வரைக்குமாவது, விசாரணை முதல்ல வைக்கல, இருந்தாலும் விசாரணை வைக்கிறோம், அந்த விசாரணை நடந்து முடிகிற வரைக்கும் நீங்க எம்பி பதவியில் இருக்காதீங்க, உங்களை தகுதி நீக்கம் பண்றோம்ட்டு ஏதாவது ஒரு சின்ன நடவடிக்கை எடுத்தாங்களா? எடுக்கல. இது வல்லவோ நியாயம், நீதி, நேர்மையோட நடத்துற அரசு. அந்த மாதிரி அரசை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நீங்களும் அதை போல நடக்காம குற்றம் செய்தவர்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அப்ப ஏன் உங்களை எதிர்த்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்றோம். இதே நாட்டில் தான் வாரிசு நடிகர் இப்பவும் இருக்காரு, அப்பவும் இருந்தாரு. இந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஆதரவாக ஒரே ஒரு குரல் இல்ல, அந்த பிரிட்ஜ் பூஷனை இப்ப சில தினங்களுக்கு முன்பாக வழக்குல இருந்து விடுவிச்சாங்க இல்லைங்களா, அதை எதிர்த்து ஒரே ஒரு வரி அறிக்கை, பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா அறிக்கை கொடுக்குற அறிக்கை சைக்கோன்னு பெயர் பெற்ற நம்ம டிவிகே கட்சி தலைவர் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் ஒரே ஒரு அறிக்கையாவது ஒரு வரியில கொடுத்திருப்பாரா? என்னையா இந்த மாதிரி அநியாய அக்கிரமம் பண்ண நபர் வந்து வழக்குல இருந்து விடுவிக்கிறீங்க, தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கலையே. ஏன் அது கேட்டாதான் தப்பு. ஏனென்றால் கட்சியோட ஓனருக்கு எதிராக யார் இருக்காங்களோ அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்கறது தான் பாருங்க கட்சியோட ஓனர் ஆர்டர் போடுவாரே தவிர, கட்சியோட ஓனருக்கு எதிராகவே கேள்வி கேட்பதற்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது. குஜராத் கலவரத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்ட நபர்களில் மிக முக்கியமான நபர் பில்கிஸ் பானு. அந்த பில்கிஸ் பானுவுக்கு அதை போன்ற ஒரு கொடுமை இழைத்த கொடூர குற்றவாளிகளை விடுதலை பண்ணாங்க. ஞாபகம் இருக்கு இல்லைங்களா வாரிசு நடிகருக்கு? அந்த விடுதலை செய்ததை எதிர்த்து ஒரே ஒரு வரி அறிக்கையாது என கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கட்சி ஆரம்பித்த பிறகுதான் பாருங்க அந்த கொடூர குற்றவாளிகளை குஜராத் மாநில அரசு அதிகாரத்தை கையில எடுத்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அந்த நபர்களை வெளியில விட்டாங்க. அதை எதிர்த்து ஒரே ஒரு குரல், ஒரே ஒரு அறிக்கை கொடுத்துருப்போமா? கொடுக்கல. ஏன் கொடுத்தாதான் தப்பு. என்ன ஏன் இப்படி அநியாய அக்கிரமம் பண்றீங்களே அப்படின்னு யார் அந்த அநியாயத்தை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்களோ அதுதான் பாருங்க அநியாயம். இதே பாருங்க நடக்கிற அநியாயத்தை பார்த்து நிற்கிறது நியாயம். எல்லா விஷயத்திலும் தலையிட்டு முக்கியமா மத்திய அரசை எதிர்த்து எதிர்த்து எப்ப பார்த்தாலும் பேசினே இருக்கிறீங்க இல்லைங்களா? நாங்க சொல்லலைங்க, பலமான வலதுசாரி ஆதரவாளர்களே அவங்களே சொன்னது.
பட் இது ஒரு பெரிய செட்பேக். இதே நேரத்துல கவர்னர் மூலமா வெஸ்ட் பெங்கால்ல தலைவலி மம்தாவுக்கு இருக்கு, பினராயி விஜயனுக்கு இருக்கு. ஆனால் அவங்க மூலமா மத்திய அரசுக்கு இவ்வளவு பெரிய தலைவலி இருந்ததே கிடையாது. ஆனால் டிஎம்கே மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பாம்ஷல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு மம்தாவை காட்டிலும் பினராயி விஜயனை காட்டிலும் மற்ற எவரை காட்டிலும் மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரு அக்ரஸிவ் லீடராக ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார்.
பாத்தீங்களா? அப்ப இதுக்காக தமிழ்நாட்டில் ஆளுகின்ற திமுக அரசை எதிர்த்து ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, போராட்டம் நடத்தக்கூடாதுன்ட்டு வாரிசு நடிகர் கேட்பார் இல்லைங்களா? ஏன் கேட்பாரு? கேட்கணும். ஏன்னா பாருங்க, தமிழ்நாடு முழுக்க நிறைஞ்சிருக்கிற ஊழல் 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 ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல், எதுல பார்த்தாலும் ஊழல், எல்லாத்துலயுமே ஊழல். அதனால ஒரு புது முடிவுக்கு வந்திருக்காராம். யாருங்க? டிவிகே கட்சி தலைவர். ஏற்கனவே இது சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி விரிவா பதிவு பண்ணியிருந்தோம். இதுலயும் சுருக்கமா சொல்லிடுறோம். திமுகவோட ஊழல் பட்டியல டிவிகே கட்சி தலைவர் எடுக்க போறான். எங்கேயோ கேட்ட குரல், எங்கேயோ இல்லைங்க, ஜப்பான், ஜெர்மனி, ஆஸ்திரேலியா கேட்கல, இங்கதான் பக்கத்துல கேட்டு இருந்த குரல், தற்கொலை மலையோட குரல். டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு பார்த்து பார்த்தா வெளியிட்ட கடைசியில் பாருங்க, தற்கொலை மலையே பார்த்து பார்த்தா கழட்டி அவங்க கட்சியோட தலைமையிடமே ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. ஓரமா உட்கார்ந்து இருக்கிற தற்கொலை மலையோட குரலை வாடகைக்கு வாங்கி தான் பாருங்க வாரிசு நடிகர் பேசியிருக்காரு. இப்ப புதுசா அவர் ஆரம்பிக்கிறார் பாருங்க, திமுகவோட ஒட்டுமொத்தமான ஊழல் பட்டியலை தயாரிச்சு வெளியிட போறாராம். வெளியிடுங்க தாராளமா, welcome please. ஆனா பாருங்க, அப்படி வெளியிடும் போது அந்த பட்டியல்ல ஊழல் அப்படின்னு சொல்ற அந்த பட்டியல்ல மொத பேரு உங்க பேர் தான் வரும்னு சொல்லி ஊருக்குள்ள போயிருந்ததுன்னா பாத்துக்கோங்க. ஆமாங்க, ஊழல் எதன் வழியாக பண்ணுவாங்க? கருப்பு பணம். ஊழலோட பேஸே பாருங்க கருப்பு பணம் தான். அப்படி கருப்பு பணத்தை பதுக்கி வைக்கிற பட்டியலை எடுத்தா மொத பேரே உங்களுக்கு தான் வருதுன்றாங்க. அங்க பாத்தீங்களா, கையும் களவுமாக மாட்டிய ஆதாரம், ஆதாரபூர்வமாக மாட்டிய வாரிசு நடிகர். ஐடி ரைடுக்காக அதிகாரிகள் வாரிசு நடிகர் வீட்டுக்கு வந்து ரைடு பண்ணும் பொழுது கணக்கில் காட்டாத 15 கோடிக்கு மேல ஹாட் கேஷ் எடுக்கிறாங்க. அப்படி 15 கோடிக்கு மேல என் வீட்டில் நான் பதுக்கி வச்சிருந்த கருப்பு பணத்தை எடுத்ததை வாரிசு நடிகரை ஒத்துக்கிறாரு. வாரிசு நடிகர் ஒப்புக்கொண்டு பதுக்கி வைத்த அந்த கருப்பு பணத்துக்கு என்ன நீங்க ஃபைன் போடுறீங்களோ அந்த ஃபைனையும் சேர்த்து நான் கட்டுறேன்ட்டு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லைங்களா, அத்தனை பழமும் சொத்தைகள் தானே ஆண்டவன் படைப்பினிலே, அத்திப்பழத்தை குற்றம் கூற யாருக்கும் வெட்கம் இல்லை. நம்ம முதுகுலயே மூட்டை கணக்குல அழுக்க வச்சுன்னு சுமந்துட்டு அடுத்தவங்க முதுக பார்த்து என்னப்பா உங்க முதுகுல மூட்டை கணக்குல அழுக்கு இருக்கே அப்படின்னு சொல்லாமா? முதல்ல அடுத்தவங்க ஊழலை நான் வெளியிடுறேன்னு சொல்றேன், நம்ம நீட்டா இருக்கணுமே, கிளீனா இருக்கணுமே. இதுக்கே எப்படின்னா திராவிட மாடல் அரசுன்ற பேரை மாத்திட்டு சாரிமா மாடல் அரசுன்னு மாத்திக்கங்கன்னு புது தலைப்பெல்லாம் கொடுத்துருக்காரு இல்லைங்களா? இப்ப ஆட்சிக்கு வந்து அராஜகம் செய்வது என்பது, நாங்க யாரையும் குறிப்பிட்டு சொல்லுங்க, உதாரணத்துக்கு சொல்றோம், ஆட்சிக்கு வந்து அராஜகம் செய்வது என்பது அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க அது ஒரு ரகம். ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே யோ நான் தான் 2026 வரப்போறோம், எங்க தலைவர் தான் உட்கார போறாரு, பாத்துக்க, அப்புறம் ஒரு பையன் நடமாட முடியாதுன்ட்டு வருவதற்கு முன்பாகவே மிரட்டுவது புது ரகம்.
2026 பாரு, 2026 பாரு, 2026 பாரு.
யாரை மிரட்டுறாங்க? காவல்துறையை மிரட்டுறாங்க. என்னையா போகும்போது வரும்போது எங்களை தத்து நகரீங்க, நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு போக கூடாதா? நடுரோட்ல நிக்க கூடாதா? நடுரோட்ல நின்று வண்டியை மறிக்க கூடாதா? பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாதா? இது கூட எங்களுக்கு உரிமை இல்லையா? வருங்கால முதல்வரை பார்க்க வந்த எங்களுக்கு நாங்க நிப்போம், நடு ரோட்ல படுத்துப்போம், வண்டியை டிஸ்டர்ப் பண்ணுவோம், பொதுமக்களுக்கு தொல்லை கொடுப்போம். நீங்க யாரும் கேட்கறதுக்கு? இதோட நிறுத்திக்கங்க. 2026 நாங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் இருக்கவே மாட்டீங்க பாருங்கன்னு சொல்லி கேளுங்க. என்ன ஏன் இப்படி பேசுறீங்க? பொதுமக்களுக்காக நாங்க பேசுறோங்க, பொதுமக்களுக்காக நீதி வேண்டி நிக்கிறோம்னு சொல்ற இவங்களே தான் பாருங்க பொதுமக்கள் கிட்ட சண்டைக்கு போறாங்க. எதுக்குங்க? என்னப்பா இதை போல அநியாய அக்கிரமம் பண்றீங்களே, நாங்க பாட்டுக்கு சும்மா போயினுக்கிறோம், வழி விடாம இதை போல வழிமறிச்சா எப்படிங்க? கொஞ்சம் வழி விடுங்கப்பான்னா, யோ நில்லையா, என்ன இப்போ என்ன பாக்குறியா, நாங்க யாருன்னு காட்டுறோம் உங்களுக்கு. ஏன் இப்படி, ஏன் இப்படின்னா 2026 இதை விஜய் ஸ்டைல சொல்லணும்னா பாக்குறியா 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 2026 சிஎம் நான் தான் பாக்குறியா பாக்குறியா, எங்க ஆள் தான் பாக்குறியா, உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன மாதிரி கதியா வரீங்கன்ட்டு இப்பவே சாம்பிள் காட்டுறோம், பாக்குறியா பாக்குறியா பாக்குறியான்ட்டு அந்த மாதிரி குதிச்சுருக்கிறாங்க.
அவ்வளவு பயமா உங்களுக்கு? 2026 பாரு.
ஒரே 24 மணி நேரத்துல, 24 மணி நேரத்துல நேரத்துல
நாங்க தான், நாங்க தான்.
நான் நிச்சயமா சொல்றேன், 2026 தளபதி உட்கார வைக்காம நாங்க ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காக ஆர்ப்பாட்டம் பண்றோம் எங்க தலைவர் தலைமையில. ஆனா நீங்க என்ன எவ்வளவு கண்டிஷன்ஸ் போடுறீங்க, அப்படி போகக்கூடாது இப்படி போகக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட எத்தனையோ கண்டிஷன்ஸ் போடுறீங்களே அப்படின்ட்டு கேட்டுன்னு சுத்தி இருக்காங்க இல்லைங்களா? இப்போ டிவி கேக் மட்டும் கிடையாது, யாரா இருந்தாலும் பொது இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா அவர்களுக்கென்று SOP விதிமுறைகள் விதிக்கப்படும். இந்த பாத்தீங்களா, பொதுவான விதிமுறைகள் பொது இடத்துல ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்களுக்கு கொடுக்கிற விதிமுறைகள். ஆனா பாருங்க, வாரிசு நடிகர் கட்சியை பார்த்து பயந்து போயிட்டு புது புது விதிமுறைகள் கிரியேட் பண்ணி இவங்களுக்காகவே கொடுக்குற மாதிரி பில்டப்.
என்னப்பா இது ஆர்ப்பாட்டம் சென்னையில நடத்துறீங்க, ரொம்ப பெரிய கூட்டம் வரும்னு எதிர்பார்த்தாங்களே, ஸ்தம்பிச்சு போட நினைச்சாங்களே, ஆனா ஒரு 10ல இருந்து ஒரு 12,000 13,000 பேர் தான் வந்தாங்கன்னு சொல்றாங்களே. ஆமாங்க, அவ்வளவுதான் வந்தாங்க. லட்சக்கணக்கில் வருவாங்க சொன்னீங்களே, வருவாங்க, வந்திருப்பாங்க. ஏன் வரலங்க? வராம போனதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு, திமுக அரசு பயந்து போயிட்டு காவல்துறையை வச்சு வர வழியிலேயே வருகின்ற கூட்டத்தை துரத்தி அடிச்சிருக்காங்க. போ போ, அவங்க உங்க வீட்டுக்கே போயிடுங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு வராதீங்கன்னு சொல்லி. நாங்க சொல்லுங்க, வாரிசு நடிகர் ரசிகர்கள் இதையெல்லாம் சொல்லி உத்தினுக்கிறாங்க. கட்டுக்கடங்காம கூட்டம் எங்க வந்து நாளைக்கே பாருங்க சிஎம் சீட்ல கொண்டு போயிட்டு அப்படியே அப்படியே வாரிசு நடிகர் தூக்கி எட்டுமோ உட்கார வச்சுட்டு போறாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக ஆர்ப்பாட்டத்துக்கு வருகின்ற தொண்டர்களோட கூட்டத்தை பார்த்து பயந்து வர வழியே உடைச்சிடுறாங்க. அப்படியே சொல்றீங்க. ஆனா எங்களுக்கு கிடைச்ச, இல்ல எங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா மீடியாவுக்கும் கிடைத்த ரகசியமான தகவல், நாங்களும் ரகசியமா சொல்றோம், நீங்களும் ரகசியமா வச்சுக்கோங்க. வாரிசு நடிகர் ரகசியமாக ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாராம். ஏன்னா எலெக்ஷனுக்கு வருவதற்கு முன்பாகவே ஸ்டார்டிங்லேயே டாப்பு கீர் போடுற மாதிரி 20% ஓட்டு ஷேர் டிவிகேக்கு வரும்னு சொல்றாங்க. அது உண்மையிலேயே 20% இருக்கா, 20%க்கு மேல இருக்கான்னு தெரிந்து கொள்வதற்காக ரகசியமா ரகசியமா பாருங்க, ஒரு மாபெரும் மேதையை வைத்து, மாபெரும் மேதைன்னு தமிழ்நாட்டுல யாரா சொல்றோன்ட்டு உங்களுக்கு தெரியும். அவரும் பாருங்க யூடியூப் சேனல்ல ஒரு நியூஸ் சேனல் நடத்தினுக்காரு. அந்த மாதிரி ஒரு மாபெரும் மேதை தலைமையில் தான் ரகசியமான கருத்து கணிப்பு டிவிகே கட்சிக்கு எவ்வளவு ஓட் ஷேர் இருக்குன்ட்டு நடத்தப்பட்டதாம். அப்படி ரகசியமாக நடத்தப்பட்ட அந்த கருத்து கணிப்புல வந்த ரிசல்ட் தான் பாருங்க, வாரிசு நடிகர் தலையில இடி விழுந்த மாதிரி வந்துதான். 20% இல்ல, 15% இல்ல, அதை விட ரொம்ப கீழே குறைந்த சதவீத ஓட்டு தான் பாருங்க ஆரம்பத்துல 2026 டிவிகே கட்சிக்கு விழும்ட்டு தலையில் விழுந்த அந்த இடியை தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு தான் வாரிசு நடிகர் பாருங்க தெருவுக்கு வந்திருக்காரு. தெருன்னா தெரு இல்லைங்க, பொதுவெளிங்க. பொதுவெளின்றத கலோக்கியலா சொல்றோம். கலோக்கியலா மத்தவங்க தான் சொல்லணுமா? ஏன் நாங்க சொல்லக்கூடாதா? தெருவுக்கு வந்திருக்காரு எதுக்கு? மக்களை சந்திக்கிறதுக்கு, மக்களோட மக்களா அறிக்கை அப்படின்னு ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்து பொதுவெளிக்கு வந்து ஆர்ப்பாட்டத்துல இறங்குறாரு. எதுக்குங்க? ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்றதுக்கு. ஏன்னா ஓனர் கோச்சிப்பார் இல்லைங்களா, கம்மியா ஓட்டு பர்சன்டேஜ் உடைச்சா நமக்குள்ள இந்த பர்சன்டேஜ் அளவுல ஓட்டு உடைக்கணும் தானே பேச்சு. அதை மீறி கம்மியா உடைக்கிறீங்களே, தப்பாச்சேன்னு ஓனர் சண்டைக்கு வந்துட போறாரு அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு கணிசமான சதவீதத்துல ஓட் ஷேரை உடைக்கிற முயற்சியில இறங்கியிருக்காரு. என்னங்க ஓட்டை மட்டும் தான் உடைக்க முடியுன்றீங்க? வருங்கால சிஎம்னு சொல்றாங்களே. ஆமாங்க, அமெரிக்க மாப்பிள்ளை அண்ணன் தம்பி அதெல்லாம் கிடையாது. டைரக்டா வந்தா ராஜாவாகத்தான் வருவேன்ற மாதிரி ஸ்ட்ரெயிட்டா சிஎம். அந்த ஸ்ட்ரெயிட் சிஎம் இவர் வரும்போது கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் சும்மா இருப்பாங்களா? இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. யோ 2026 நாங்க தான் யா பார், நாங்க வந்ததுக்கு அப்புறம் தெருவில் ஒருத்தர் நடமாட முடியாது. இதையெல்லாம் நாங்க அதிகமாக ரொம்ப மிகப்படுத்திலாம் சொல்லலைங்க. நடந்த விஷயத்த அப்படியே வீடியோ ஆதாரங்களோட எடுத்து போறோம். நண்பர்களுக்கே தெரியும், நாங்க இருக்கிறத கூட்டியோ குறைச்சோ சொல்ல மாட்டோம்னு, ஆதாரம் இருந்தா தான் பேசுவோம்ட்டு. அந்த வரிசையில மக்களுக்காக தானே வந்தாங்க. அங்க பாருங்க.
பாத்துக்கோங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வேண்டி நாங்க வந்திருக்கோம்னு சொல்ற அந்த இடத்துல எடு எடு போட்டோ எடு, நல்லா எடு, நல்லா எடு, இதை தளபதி பார்க்கணும். விஜய் சொல்றாங்க, தளபதி பார்க்கணும். பார்த்துட்டு ஏன்னா கவுன்சிலர் போஸ்டிங் எனக்கு கிடைக்கணும் இல்லைங்களா? கவுன்சிலர் ஆகும்போது இதெல்லாம் எங்க கண்ணு முன்னாடி வந்து போவோம் இல்லைங்களா? அதனால போட்டோ எடு எடு, நல்லா எடு, நல்லா எடு. ஆமாங்க, தலைவர் பங்குக்கு அந்த அளவுக்கு அவர் விளம்பரம் தேடும் போது தலைவன் எப்படியோ தொண்டர்கள் அதே வழியில போயிட்டு இவங்க பங்குக்கு இந்த அளவுக்கு விளம்பரம் தேடலனா எப்படிங்க? விளம்பரம் தேடுறாரா? ஆமாங்க, அவருக்கு வேலையே கிடையாது. சாதாரண ஒரு சாமானிய மக்களுக்காக வந்து மக்களோட மக்களா நிக்கணும்னு அவருக்கு அவசியமே கிடையாது. அவர் எவ்வளவு பெரிய ஆளு, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவர். நாங்க சொல்லலைங்க, இவங்களுக்கு இவங்களே மக்களுக்கு மக்களே பாருங்க, அவங்கள மட்டம் தட்டிக்கின்னு அவரை உயர்த்தி வைக்கிறாங்க.
எங்க அண்ணனுக்கு வந்து அவசியமே கிடையாது. ஒரு சாதாரண எங்களை மாதிரி ஒரு அண்ணனுக்காக வந்து நிக்கணும்னு சொல்லிட்டு.
அப்படிங்களா? கொஞ்சம் அங்க பாருங்க எல்லாரும். பாத்தீங்களா? சாமானிய மக்களுக்காக நாங்க நிக்கிறோம்னு சொல்லி வந்த சாமானிய மக்கள் செய்த வேலை இதெல்லாம். ஓப்பனா கேமரா இருக்கு, நல்லாவே தெரியுது. அப்படி இருந்து பாருங்க, வாடகைக்காக வந்த கொடியை எடுத்து சுருட்டி அதுவும் பாருங்க எங்க ஒழிச்சு வைக்கிறாருன்ட்டு. இதை பார்க்கும்பொழுது 23ஆம் புலிகேசி திரைப்படத்துல வந்த புறா காமெடி டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏண்டா தூதுக்காக உங்ககிட்ட புறா அமிச்சா அந்த புறாவை வருத்தா தின்பாய் வறுமைக்கு பிறந்தவன்ட்டு. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் சாமானிய மக்களுக்காக நாங்க போராட வந்திருக்கோம்னு சொல்ற உங்களை போன்ற ஒரு சாமானிய மக்களை போலத்தான் இந்த கொடியெல்லாம் பாருங்க, கொடி கம்பெல்லாம் வாடகைக்கு கொடுக்குறாரு. அந்த சாமானிய மக்கள் வாடகைக்காக கொடுத்த ஒரு கொடியை எப்படி பாருங்க சாமானிய மக்களாகவே இருந்து அபேஸ் பண்ணிட்டு போறாங்க. ஏன் இப்படி? அவரும் நம்மை போல ஒரு சாமானிய மனிதர் தானே. கொடியை வாடகை கொடுத்தவர், அந்த இரும்பு பைப்பெல்லாம் வாடகை கொடுத்தவர் சாதாரணவர் தானே. இன்றைக்கு பாருங்க, டிவிகே கட்சிக்காக அந்த கொடியையும் பைப்பெல்லாம் வாடகைக்கு கொடுக்குறாரு. நாளைக்கு வேற ஒரு கட்சி ப்ரோக்ராம் நடக்கும்பொழுது அதே கொடி பைப்பெல்லாம் பாருங்க வாடகைக்கு கொடுக்கணும். ஆனா பாருங்க, ஒட்டுமொத்தமா நூத்துக்கணக்கான பைப்பு நூத்துக்கணக்கான கொடியை ஒரே இடத்துல ஒரே ஆர்ப்பாட்டத்துல மொத்தமா பாருங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. பட்ட பகல்ல பொது வெளியில இவ்வளவு கேமரா இருக்கும் போதே யார் நம்மளை பாத்திர போறாங்க அப்படின்னு ஒரு தைரியத்துல எப்படி சுத்தி வைக்கிறாரு பாருங்க. இவங்க தலைமையில் தான் பாருங்க 2026 ஆட்சி வந்து எத்தனை மணி நேரத்துல சொல்யூஷன் கொடுப்பாங்கன்னாங்க?
2026ல அடுத்த செகண்ட் ஒரே 24 மணி நேரத்துல 24 மணி நேரத்துல அந்த நடந்த எல்லார் மேலயும் நாங்க கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுத்துட்டு போனோம்.
அதெல்லாம் இந்த 25 இந்த 5 மாசம் வரைக்கும் தான் அவங்க. அடுத்த வருஷம் நாங்க தான்.
24 ஹவர்ஸ் 24 மணி நேரத்துல எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. ஏன்? லட்சியவாதிகள் ஓட்டு போட்டு உட்கார லட்சியவாதி சிஎம் ஆட்சி இல்லைங்களா? எல்லாமே லட்சியத்தோட 24 மணி நேரத்துல முடிஞ்சிடும். அப்படி லட்சியத்தோட இருக்கிறவங்க பண்ற அநியாயத்தை பாருங்க.
ஆனந்து கார் கூட உட்காந்தின்னு அந்த வண்டி போயினுக்குது. அப்படி போயினுக்கிற வண்டியை ரசிகர்கள் எப்படி புடிச்சின்னு தொங்கினே போறாங்க பாருங்க. ஆர்ப்பாட்டத்தோட ஹெட்டே பாருங்க, பாதிக்கப்பட்ட குடும்பம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க இல்லைங்களா? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்து கூட நின்று யாராவது போட்டோ எடுத்துக்க வேண்டியதானே? ஏன்னா அவங்களுக்காக தான் நாங்க நிக்கிறோங்க, ரோட்ல நின்று போராட்டம் பண்றோங்க அப்படின்னு சொல்ற அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்து கூட நின்று யாராவது ஒருத்தராவது போட்டோ எடுத்துக்கினாங்களா? இல்ல அவங்க எல்லாம் யாருனாவது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து வந்த விஜய் ரசிகர்களுக்கு தெரியுமா? தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணே மூணு தான். ஒன்னு விஜய், ஆனந்த், இல்லைன்னா ரசிகர் மன்ற தலைவர்கள். அதுக்காக நாங்க எந்த எல்லைக்கு வேணா போவோம். அங்க பாருங்க, தரையில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தான் அனுமதி கொடுக்குறாங்க, அதுவும் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும். மரத்து மேலாம் நின்று ஆர்ப்பாட்டம் பண்றாங்க பாருங்க. வழக்கம் போல ஆனந்த் கீழே இருந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஐயா ராஜா கண்ணா, மரத்து மேல நிக்காதீங்கப்பா, கீழே ஊந்துறாதீங்கப்பா.
மரத்துல ஏறிக்கிற நண்பா வித்யா இறங்கு, கொஞ்சம் இறங்கு, கோச்சுக்காத ப்ளீஸ், கொஞ்சம் இறங்கு, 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 வா, இறங்கு, முதல்ல இறங்கு.
ஒரு 10ல இருந்து 12,000 வரைக்கும் தான் ஒட்டுமொத்தமாகவே இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்டம் வந்ததாக தகவல் வந்திருக்கு. வெறும் 12,000 பேரை பாருங்க, பெரிய லெவல்ல விஜய் பேசும்போதெல்லாம் ட்ரோன் ஷாட் எல்லாம் வச்சு அப்படியே நேரா போய் ஷூட் பண்றாங்க பாருங்க. ஏன் இப்படி? எல்லாம் ஒரு விளம்பரம் தான். என்னப்பா இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்களா அப்படின்னு வராதவங்க மலைச்சு போகணும் இல்லைங்களா? அதுக்காக இந்த ட்ரோன் ஷாட் கூட்டம், எடிட்டிங் மிக்சிங் எல்லாம் பண்ணி கூட்டம் கூட்டுற இந்த 12,000 கூட்டத்தையே இவங்களால சமாளிக்க முடியல. ஆனா பாருங்க, விமான சாகச காட்சி நடந்தது இல்லைங்களா? அந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 10ல இருந்து 12 லட்சம் பேர் மேல வந்தாங்கன்ட்டு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் மத்திய அரசே கொடுத்தாங்க அந்த தகவல். அப்படி விமான சாகச காட்சியை பார்க்க வந்த லட்சக்கணக்கான கூட்டத்துல பாருங்க, தண்ணி வசதி இல்லாம, கூட்ட நெரிசல் தாங்காம, காத்து கூட மூச்சு விடுறதுக்கு காத்து கூட போவதுக்கு வழி இல்லாம நிறைய பேர் மயக்கட்சி விழுந்தாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவா போயிருந்தது ஒரு 2-3 நாள். ஆனால் பெரிய எந்த ஒரு அசம்பாவிதமும் எந்த ஒரு உயிர் சேதமும் நடக்காமல் வந்த லட்சக்கணக்கான கூட்டத்தை சமாளிச்சாங்க. ஆனா பாருங்க, ஒரு 10ல இருந்து 12,000 பேரையே இவங்களால சமாளிக்க முடியல. இந்த பக்கம் போனா மரத்துக்கு மேலே ஏறுறாங்க, அந்த பக்கம் போனா கம்பிக்கு மேலே ஏறுறாங்க, இந்த பக்கம் வந்தா ரேம்ப் உடைக்கிறாங்க, அந்த பக்கம் வந்தா மேடைக்கு வராங்க. இப்படி சாதாரணமா வந்த ஆயிரக்கணக்கான மக்களையே இவங்களால ஒழுங்குமுறை பண்ணி கட்டுப்படுத்த முடியல. ஆனா பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு சிஎம் சீட்ல உட்கார்ந்து தமிழ்நாட்டையே நீட்டாக்க போறாராம்.
இதுவே எங்க அண்ணன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், 2026ல அடுத்த செகண்ட் ஒரே 24 மணி நேரத்துல.
அதெல்லாம் இந்த 25, இந்த 5 மாசம் வரைக்கும் தான்.
எப்படிங்க விஜயோட சினிமாவுக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் நியாயமான டிக்கெட்டுன்னா 100 200 அநியாயமான ரேட்டு இருந்தாலும் இப்ப நியாயமான அமௌண்ட்ல போய் சேர்ந்துருச்சு. இருக்கட்டும், 100 200 நியாயமா விற்கிற அமௌண்ட்டை 10 மடங்கு உயர்த்தி 2000 3000 4000 5000 FDFS ஓட்டுறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் அந்த பணம்லாம் யாருக்கிட்டங்க போகுது? யாருக்கு போதோ யாருக்கு தெரியும்? எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. எனக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்தாங்க, டைலாக் பேப்பர் கொடுத்தாங்க, மனப்பாடம் பண்ணி நடிச்சுட்டு வந்துட்டேன் நான்.
முடிந்தது ஆட்டம் கட்டுங்கடா மூட்டையன்னு தான் பாருங்க எங்களை போன்ற நடிகர்கள் இருப்பாங்களே தவிர இதையெல்லாம் நாங்க எப்படிங்க தலையிட முடியும்? இதெல்லாம் பெரிய நெட்வொர்க். ப்ரொடியூசர்ஸ் ஒரு பக்கம், தியேட்டர் ஓனர்ஸ் ஒரு பக்கம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஒரு பக்கம், ரசிகர்கள் முக்கியமான பக்கம். இப்படி அந்தந்த பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்கவுங்க பங்குக்கு ஒவ்வொரு விலையை வச்சு விற்கும் போது அதெல்லாம் யார் கைக்கு போகுது யாருக்கு இங்க தெரியும்? எங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்களுக்கும் அதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. வந்தமா நடிச்சமான்னு போயிட்டோம். 2000 ரூபாய் ஒரு டிக்கெட் வித்தா நாங்களா பொறுப்புன்ட்டு சொல்லக்கூடிய இந்த இடத்துல வேமா சூசோ இல்லாம இவங்களுக்கு கீழே இருக்கிற சினிமா துறையில அதுவும் பாருங்க ஒட்டுமொத்தமா தடுக்க சொல்லல, அட்லீஸ்ட் அந்தந்த ஹீரோ படத்துக்கு விற்கிற டிக்கெட் ரேட்டையாவது கட்டுப்படுத்த முடியுமான்னு கேட்டா முடியாதுன்னு சொல்ற இவங்க தான் 234 தொகுதியையும் பாருங்க கட்டுப்படுத்தி எத்தனை மணி நேரத்துல சொல்யூஷன் கொடுப்பாங்க?
அடுத்த செகண்ட் ஒரே 24 மணி நேரத்துல
நம்ம முதுகுலயே மூட்டை கணக்கான அழுக்க சுமந்துன்னு சுத்தி இருக்கிறோம். ஆனா பாருங்க அடுத்தவங்க முதுக பார்த்து என்னப்பா டன்னு கணக்குல உங்க முதுகுல அழுக்கு இருக்காமே, அதை உடனடியா சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணல நாங்க பாருங்க களத்துக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி சுத்தம் பண்ணிடுவோம்னு ஊத்தின்னு இருப்பாங்களாம்.
இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். டிவிகே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும்.
அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா லட்சியவாதிகள் நடத்திய இந்த லட்சிய ஆர்ப்பாட்டத்தை குறித்தும் முக்கியமா பாருங்க வாரிசு நடிகர் லட்சியவாதி குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா நீங்க லட்சியத்தோட பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.